Welcome friends, இது உங்கள் G M tailor and Aari designer. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாவத்தை போக்கும் பம்பை நதி. இந்த பம்பை நதி தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே மனித பாவத்தை கழிச்சு, அதாவது எவ்வளோ விரதம் இருந்து வர்றவங்க இந்த ஆற்றுல நீங்கள் குளிச்சிங்கன்னா உங்கள் பாவமெல்லாம் நீங்கி புண்ணியம் பெருகுன்றது ஐதீகம். லட்சக்கணக்கான பக்தர்கள் பாருங்கள், அடல்கடலில் இருக்கிற லட்சக்கணக்கான பக்தர்கள் எங்கே இருக்கிற இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பம்பை நதி சபரிமலையோட ஆர பயணம் ஆரம்பிக்கிற இடம்தான் இந்த பம்பை நதியிலேருந்து ஆரம்பிக்கும். இந்த கூட்டம் பார்த்திங்கன்னா சாறுமாறான கூட்டமாக இருக்குது. இந்த கூட்டத்தை வச்சு தான் மக்கள் அலைகடலன்னு வந்திருக்கிறாங்க. எவ்வளோ கூட்டங்கள் பாருங்கள், இங்கே பாருங்கள், உள் கூட்டங்கள் இருக்குது. ரெண்டு நாள் கூட்டங்களில் ஒன்றுமே பண்ண முடியாது.